தத்புருஷாயத்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யா யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாற்றி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தட்சி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு அமாவாசை நட்சத்திரம் கிருத்திகை இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி நல்ல நேரம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகுகாலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் உத்திரம் ஹஸ்தம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து விதி எண் ஒன்று பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமணனால் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே நல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் Terima kasih atas dukungan anda ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள் அதாவது மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய மனதார மன நிறைவுகள் பெருகக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும் நடிப்புத் துறையில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு பிடிப்பு ஏற்படக்கூடிய உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் திடீர் பிரபல்யம் உதயமாகக்கூடிய நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாலிப வயதில் உள்ளவர்கள் வாழ்க்கை தடம் மாறாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசி செய்ய சேர்ந்தவங்க முத்தாலம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய நாள் ஜென்ம ராசிக்கு அய்யன ஜெயன போக பாக்கிய விரய ஸ்தானதிபதி ஸ்தானமாக இருக்கிறதுனால சொந்த வீடு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய சுப விரயங்கள் அதிகரிக்கும் சுப கிரயங்கள் மிகுதியாகும் கடந்த காலங்களில் முன்பணம் கொடுத்த ஒரு சில விஷயங்களில் முட்டுக்கட்டை இருந்துன்னு அந்த முட்டுக்கட்டைகள் விலகி முன்னேற்றமான சூழல்கள் தென்படும் கல் தொடர்பான சிலை வடிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வரவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும் அற்புத மிக இன்றைய நாளில் வாதங்களையும் விவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது கல்வியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு வகையான வருமானமாக இருந்தாலும் சரி சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது அடிமை தொழில் என்று சொல்லக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு வகையில் போட்டி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி போட்டிகள் ஆரோக்கியமானதாக மாறக்கூடிய அல்லது தேவையில்லாத போட்டிகள் தானாக விலகக்கூடிய தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலத்திற்கேற்ப நாம் மாறவில்லை என்றால் காலம் நம்மை மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்பான நாள் அதாவது குறிப்பான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய சிறப்பான சூழல் இன்றைய நாளில் உருவாகும் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும் பணி உயர்வு கிடைக்கக்கூடிய அதாவது அலுவலகத்தில் கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சிங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்புகளும் சிறப்புகளும் உயர்ந்த பதவிகளும் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில பேருக்கு எதிரியாக இருப்பதை விட எல்லோருக்குமே மனிதனாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள் அதாவது உண்மையான நன்மைகளை சந்திக்கக்கூடிய மென்மையான சூழல்கள் உருவாகும் ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும் உணவு தயாரிப்பு உணவு விற்பனையில் உள்ளவங்க உணவகம் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு கள்ளம் கவடமற்ற வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் தன்னம்பிக்கையில் தளர்ந்து விடாமலும் தைரியத்தை இழந்து விட ாமலும் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எண்ணியது நிறைவேறக்கூடிய நாள் அதாவது சப்தம ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் மொத்தமான பலன்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் உருவாகும் ஒரு சில காரியங்களில் சிந்தித்து செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட காரியங்களில் கூட நன்மை என்ற விஷயத்தை உண்மையாக சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது தோல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு துணிவான வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிமிக்க மனிதர்களின் நட்பு புனிதமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க எட்டு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால முத்துக்கு முத்தான பிள்ளைகள் மூலமாக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் அதிகரிக்கும் கையெழுத்து போட தெரியாத பெற்றோர்கள் கூட கடல் கடந்த பயணங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் மிகுதியாகும் மனித வள ஆர்வலர் சம்பந்தப்பட்ட கனிம பொருள் சம்பந்தப்பட்ட அல்லது பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த நாளில் ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்க்கையை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நல்லது என்பதைக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு பிதாகாரகன் சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிதா வழி உறவுகள் மூலமாக பெருமைகள் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அதுவும் பாக்கியாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாயார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும் புதிய புதிய எண்ணங்களும் புதிய புதிய முயற்சிகளும் எளிய வகையில் உங்களுக்கு பலிதமாக மகிழ்ச்சியை கொடுக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆயிரம் முறை தோல்விகள் வந்தாலும் அடுத்தடுத்த முயற்சிகளை தொடர்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க பொன்காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசி அதிபதி மட்டுமல்லாமல் பாக்கிய ஸ்தானாதிபதி பஞ்சம ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதிகள் சாதகமாக இருக்கிறதுனாலே சந்தோஷமான மன நிறைவோடு பண வரவுகள் அதிகரிக்கும் கொடுக்கிற சாமி கூரையை பிச்சை கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நாளாபுரமும் உங்களுக்கு நன்மையான ஒரு வரவுகள் கிடைக்கக்கூடிய உண்மையான சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடம்பர வாழ்வை விட அவமான தரும் பாடம் வலிமையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க பாம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது பொதுவாகவே சமூகத்தில் வரவுகள் கிடைக்கிது அப்படின்னு சந்தோஷத்தை விட நல்ல மனசாலுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய பெரிய பெரிய சான்றர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடிய முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட முகவரி கிடைக்கக்கூடிய டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி அமையக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமை உள்ளவனுக்கு வாழ்க்கை அடிமை பொறுமை இல்லாதவன் வாழ்க்கைக்கு அடிமை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தவரை மகர ராசியை சேர்ந்தவங்க மேட்டுப்பாளையம் வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சந்திக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் பொறுப்போடு செயல்பட்டு சிறப்போடு செயல்பட்டு எந்த ஒரு நல்லது நடக்காம விரக்தியை சந்திச்ச உங்களுக்கு வெறுப்பை சந்திச்ச உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் பொதுவாகவே எந்த ஒரு காரியத்திலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் நிலவக்கூடிய சாந்தமான சூழல் உருவாகும் பல் மருத்துவர உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்போடு பேசவும் பண்போடு பழகவும் வாழ முயற்சிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க காட்டேரி முனுசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானம் பெருகக்கூடிய நாள் அதாவது நிதானம் என்ற விஷயத்தை கடைபிடித்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழக்கூடிய உன்னதமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும் கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடும் நேர்மையோடும் உள்ளவங்க உறுதியோடு இருப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நிருதி லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும்ங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ள இருக்கிறவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்தரத்தை நம்பி மந்தரத்தை மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்